வணக்கம் கபடி உறவுகளே. இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா Vels university versus Christ university தான் விளையாட போகிறாங்க. இது வந்து ஹைலைட்ஸுங்க. மேட்ச் வந்து யுவா கபடி சீரிஸ் மேட்ச் வந்து ஹைலைட்ஸ் வந்து உங்களோட நான் பகிர்ந்துக்க போகிறேன். இந்த போட்டி பார்த்தீங்கன்னா இரு அணிகளும் முதல் இடத்தில் இருக்கக்கூடிய, அதாவது முதல் இடம் யாருக்கு என்கிற போட்டி. இந்த போட்டி முழுக்க அப்படி தான் நடக்க போகுது. முதலிடம் யாருக்குங்கிற கான்செப்ட் தான். இப்போதைக்கு முதல் இடத்துல வந்து பிரிஸ்ட் யூனிவர்சிட்டி தான் இருக்காங்க. ரெண்டாம் இடத்துல வேல்ஸ் யூனிவர்சிட்டி அணி வந்து இருக்காங்க. இந்த போட்டி எப்படி போக போகுதுன்னு மட்டும் பாருங்கள். வேறு லெவலில் இருக்க போதுங்க. ரெண்டு அணிகளும் வந்து பலம் வாய்ந்த அணிகள். முதல் இரண்டு இடத்தில் இருக்கக்கூடிய மோ அணிகள் மோதக்கூடிய இந்த போட்டியை மறக்காமல் ஃபா பார்த்துட்டு இருங்க. ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இது ஹைலைட்ஸ் தான். லைவ் வந்து நம்ம யூடியூப் சேனல் வந்து இருக்குது. நீங்கள் லைவ் வந்து பார்த்துக்கலாம். அந்த வீடியோவில் போய் பார்த்துக்கலாம் ஃபுல் வீடியோவை. இது வந்து ஹைலைட்ஸ் உங்களோட பகிர்ந்து போகிறேன். வேல்ஸ் யூனிவர்சிட்டி முதல் புள்ளி கணக்கை வந்து தொடங்கியிருக்காங்க. ஸ்டுவார்ட் சிங் பிரிஸ்ட் யூனிவர்சிட்டியில் ஒரு மிகச்சிறந்த ஒரு விளையாட்டு வீரர் ஸ்டுவார்ட் சிங். அது வந்து முக்கியமாக பாருங்க, சொல்லி வாய மூடலை, அதுக்குள்ளே வந்து மூன்று புள்ளிகள் எடுத்திருக்காரா, இரண்டு புள்ளி எடுத்திருக்காரா, நடுவர் வந்து சொல்லுவார் பாருங்க. ஸ்டுவார்ட் சிங் வந்து ஒரு மிக அற்புதமான ஒரு விளையாட்டு வீரர். மூன்று புள்ளி, அருமையான ஒரு super raid. Velammal hospital Velammal super raid எடுத்திருக்காருங்க. Kamal Moman easy matric Kamal Moman அருமையான ஒரு புள்ளிங்க. மூன்று புள்ளி ஸ்டுவார்ட் சிங். மிக முக்கியமான தருணங்களில் வந்து ஸ்டுவார்ட் சிங் வந்து புள்ளி எடுத்து சும்மா அசைத்திடுறாருங்க. ரொம்ப அற்புதமாக ஆடக்கூடிய ஒரு வீரர் ஸ்டுவார்ட் சிங். கிருபா கிருபாவும் ஒரு அற்புதமான விளையாட்டு வீரர். ஆட்டா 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 டேக்கில் மாட்டிட்டாருங்க. பிரிஸ்ட் யூனிவர்சிட்டி நான்கு புள்ளிகள், வேல்ஸ் யூனிவர்சிட்டி இரண்டு புள்ளிகள் எடுத்து மிகவும் அற்புதமாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். கோச் ரமேஷ் அண்ணன் சார் திரும்பி வரும்போது ரைடரை பிடிச்சிருக்காரு. டிஃபெண்டர் சதீஷ் கண்ணன், அல்லூர் சதீஷ் அற்புதமான ஒரு புள்ளிங்க. மீண்டும் அல்லூர் சதீஷ் ரைடு ஆடி கொடுக்குறார். நாலு வீரர்கள் களத்தில் இருக்காங்க. டூவா ரைடர்லாம் கிடையாது. ரொம்ப ரிஸ்க். ஆட்டா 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 சூப்பராக பிடிச்சிருக்கீங்க. சசிகுமார் ஒரு அற்புதமான ஒரு டேக்கிள் பண்ணுற விளையாட்டு வீரருங்க. அதாவது லெஃப்ட் கார்னரில் வந்து அவர்கிட்ட போய் நிற்கிறது ரொம்ப ரொம்ப அபாயகரமான ஒன்று. அவர்கிட்ட நிற்கும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக நிற்கணும் ரைடருங்க. ரொம்ப உஷாராக போய் நிற்கக்கூடிய சூழல் தான் வந்து இருக்குது. ஸோ அந்தளவுக்கு ஒரு பர்ஃபெக்டாக ஆங்கிள் எடுக்கக்கூடிய ஒரு விளையாட்டு வீரர் சசிகுமார். பிரிஸ்ட் யூனிவர்சிட்டியில் கிருபா மீண்டும் ரைடு. கிருபா வந்து எண்பத்தி மூணு ரைடு பாடி நாற்பத்தி ஆறு புள்ளிகள் எடுத்திருக்காருங்க. மூணு போனஸ் புள்ளி அதில் ஒன்று.
ஸ்டுவார்ட் சிங் ஏழு ஏழு சம புள்ளியில் இந்த போட்டியை வந்து சென்று கொண்டிருக்கிறது. ஏழு ஏழு. ஏன்னா அடா டா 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 ஒன் சைடாக உள்ளே போய் பண் பண்ணால் டேக்கிள் தான் நடக்கும். ஸ்டுவார்ட் சிங் சூப்பர் டேக்கிள், அதுவும் இல்லாமல் மிக முக்கியமான தருணங்களில் சூப்பர் டேக்கிளை வந்து விட்டு கொடுக்குறாங்க. பாருங்க, அப்படியே ஆங்கிள் வேல்ட மாட்டிட்டார், மம்டி போட்டு பிடிச்சிட்டாரு டிஃபெண்டர். அதுவும் அவர் பிடிச்சார் விட்டுட்டாரு. மீதி இருக்கிற ரெண்டு பேர் சப்போர்ட்டில் வந்து இந்த டேக்கிள் நடந்தேறி இருக்குது. டூவா டை ரைட், கிருபா ரைடு போகிறாரு. கிருபா நல்லா ஹைட் டவுன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு வீரர். டூவா டை ரைடெலாம் வந்து நல்லா ஸ்கோர் பண்ணக்கூடிய ஒரு வீரரும் கூட. போனஸ் இருக்கா? டூவா டை ரைடெலாம் வந்து போனஸ் மட்டும் வெளியே வர்றது சரியாக இருக்காது, புள்ளியோட வர்றது தான் சிறப்பாக இருக்கும். ஏன்னா போனஸ் சில நேரங்களில் கொடுக்க முடியாது கூட போயிடும், அதனால் புள்ளி போயிடும். அவுட் எடுத்திருக்காருங்க, புள்ளி எடுத்திருக்காரு. யார் கொடுத்துருக்காரு புள்ளி? ஆடா அவுட்டுங்க. இரண்டு வேல்ஸ் யூனிவர்சிட்டி பதிமூணு புள்ளிகள் எடுத்திருக்காங்க. President under all out situation one two plus two four points. இரண்டு புள்ளிகள் வந்து புள்ளி, இரண்டு புள்ளிகள் வந்து போனஸ் புள்ளி மாதிரி கொடுப்பாங்க. அது எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் ஆல் அவுட் நடக்கும்போது அந்த புள்ளி தான் அந்த புள்ளி தான் கொடுத்துருக்காங்க. Two plus two four points எடுத்திருக்காங்க. பெஸ்ட் யூனிவர்சிட்டி ஒன்பது புள்ளிகள், பதினேழு புள்ளிகள் வேல்ஸ் யூனிவர்சிட்டி எடுத்திருக்காங்க. வசந்த முருகன் டடா வசந்த முருகன் என்ன ஆச்சுன்னு தெரில, டேக்கிள் ஆகிட்டுருக்காரு. ஒரு ஒரு சிறப்பான ஒரு விளையாட்டு வீரர் வசந்த முருகன். டேக்கிள் மாட்டிக்கிறார் பாருங்க, super tackle Vasantha Murugan. Super tackle வந்து மாட்டிருக்காரு வசந்த முருகன் அவர்கள். ஊட்டிஸ் கூட்டிஸ் சூப்பர் டேக்கிள். யுவா கபடி சீரிஸோட ரீப்ளே தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அழகாக வந்து பிடிச்சாங்க சசிகுமார். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சசிகுமாராக பிடிச்சது. ஆமாங்க, சசிகுமார் தான் பிடிச்சது. இருபத்தி ரெண்டு பதிமூணு என்கிற புள்ளி கணக்கில் வந்து போயிட்டுருக்கு மேட்ச்சு. ஏறத்தாழ பதினோரு புள்ளிகள் முன்னிலையில், இருபத் பதினோரு புள்ளிகள். யூனிவர்சிட்டி வேல்ஸ் யூனிவர்சிட்டி வந்து மோதுறாங்க இந்த போட்டியில் பாருங்கள். ரொம்ப சிறப்பாக போயிட்டு இருக்க போட்டி. புள்ளி எடுத்திருக்காரு. டிஃபெண்டர் வந்து ஒத்துக்கிட்டாருங்க அவுட்டுங்கிறத. இரண்டு புள்ளிகள் அவுட்டு எடுத்திருக்காரு. ரிப்ளேயில் பார்த்து என்ன நடந்திருக்கு. போனஸ். அடுத்து ரைட் ஆர்ச்சி வராரு. இல்லை, இன்னும் வந்துட்டாங்க, அதனால் இரண்டு புள்ளிகள். மீண்டும் சதீஷ் கண்ணன் ரைடு. அல்லூர் சதீஷ் வந்து சிறப்பான வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். முதல் பாதி முடிவில் ஏழு புள்ளிகள் முன்னிலையில் தற்பொழுது வந்து வேல்ஸ் யூனிவர்சிட்டி இருந்திருக்காங்க. பதினஞ்சு இருபத்தி ரெண்டு என்கிற புள்ளி கணக்கில் வந்து இந்த போட்டி வந்து போயிட்டுருக்கு.
மீண்டும் சதீஷ் கண்ணன் அவர்கள் ரைடு பாடிக்கொண்டிருக்கிறார். யுவா கபடி சீரிஸ். டா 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 சசிகுமார் வந்து மிஸ் பண்ணிட்டாருங்க. அது மாற்று கால் எடுத்திருக்காரு. போனஸ் போட்ட காலை விட்டுட்டு அடுத்த காலை வந்து எடுத்திருக்காரு. அதனால் வந்து அது இன்னும் நல்லா ஃபாலோ பிடிச்சிருந்தா ச சக்ஸஸ் ஆகிருக்கும். ஆனால் சதீஷை அவ்வளோ சாதாரண பிடிக்க முடியுமா? ஹலோ சதீஷை. ஒரு அற்புதமான ரைடர் சதீஷ் கண்ணன் மீண்டும் ரைடு பாடி கொண்டிருக்கிறார். ஆ டா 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 டேக்கிள் நடந்துருச்சுங்க. ஆங்கில மறுபடியும் வந்து பிடிச்சிருக்காங்க. Raider down. இருபத்தி நாலு இருபத்தி ரெண்டு என்கிற புள்ளி கணக்கில் இந்த போட்டி சென்று கொண்டிருக்கிறது. ஆ, புள்ளி எடுத்திருக்காருங்க. வேறு லெவல் பர்ஃபார்மன்ஸ். ஒரு அற்புதமான புள்ளி, மூன்று புள்ளி. Super raid Vels University. Wow, Vels University super raid எடுத்திருக்காருங்க. மூன்று புள்ளிகள். ரீப்ளேயில் பார்ப்போம் என்ன நடந்திருக்கு. கா ரைட் ஆச்சு கட் பண்ணியிருக்காரு. அவர் கேப் ஒடிச்சு விட்டாரு. பிடிச்சிட்டாங்க போகணும்னு சொல்லிட்டு ரைட் கார்னரும் அமைதியாக இருந்துட்டார். அதனால் டேக்கிள் வந்து அன்சக்ஸஸ்ஃபுல் டேக் டேக்கிள் ஆயிடுச்சு. புள்ளி எடுத்திருக்காங்க வேல்ஸ் யூனிவர்சிட்டி. இருபத்தி ஏழு புள்ளிகள் இருபத்தி ரெண்டு புள்ளிகள் பிரிஸ்டல் யூனிவர்சிட்டி. இருபத்தி ஏழு புள்ளிகள் Vels University. Do or die raid Manoj Pattani. புள்ளி பிரிஸ்டல் யூனிவர்சிட்டிக்கு. அவுட் எடுத்திருக்காருங்க. பாபுவை கிக் பண்ணிருக்காரு. லெஃப்ட் ரைட் கார்னர் பாபு நிற்கிறாரு, அவர் கிக் பண்ணிருக்காரு. இருபத்தி ஏழு இருபத்தி மூணு என்கிற புள்ளி கணக்கில் இந்த புள்ளி. ஆ டேங்க அப்பா பிடிச்சிட்டாங்க. போன முறை இவர் தான் சூப்பர் ரைட் எடுத்தார். ஆ டா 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 லெஃப்ட் ஆச்சு வந்து ஈஸியாக டேக்கிள் பண்ண பண்ணார். ஆனால் வந்து அந்த டேக்கிள் அழகாக வெளியே போயிட்டார். ரைடர் சூர்யா டேக்கிள் பண்ணி ரைடர் வந்து வெளியே போயிட்டார். Raider safe. மீண்டும் சதீஷ் கண்ணன் ரைடு வந்திருக்கிறார். ஆ சார் அருமையான ஒரு புள்ளிங்க. அங்கே போனஸ் போட்டு சும்மா ஜெட்டு வேகத்தில் பறந்துட்டார். Bonus plus two point three point. Super raid Vel Vels University அணி வீரர் சதீஷ் கண்ணன் அவர்கள் சூப்பர் ரைடு வந்து எடுத்திருக்காரு. பாருங்கள், டோட்டு போனஸ் போட்டு ஆங்கிள் ஹோல்டு மிஸ் ஆகி ரைட் ஆர்ச் வந்தார். அவரையும் தொட்டுட்டு ஜம்ப் பண்ணி வந்துட்டாருங்க. Bonus plus two three point. Ilanthendral Ilanchezhiyan தற்பொழுது ரைடு பண்ணி கொண்டிருக்கிறார். இளந்தென்றல் தென்றலை போல தொடுவாரா? ஆடா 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 ஆங்கிள் ஹோல்டை மாட்டிருக்காரு பாபு. Raider down.
மனோஜ் பட்டாணி தற்பொழுது ரைடு பாடி கொண்டிருக்கிறார். அடேங்க அப்பா அடேங்க அப்பா சூப்பரான ஒரு டேக்கிளுங்க. ஆனால் அதுலேருந்து தப்பிச்சிட்டாரு மனோஜ் பட்டாணி. வேறு லெவல் பர்ஃபார்மன்ஸ், டூ பாயிண்ட் பாருங்கள். ரைட் லெஃப்ட் கார்னர் வந்து கேப் அடிச்சு விட்டு ஸ்கோர் பண்ணிட்டு போயிருக்காரு. அஜித் அவர்கள் டேக்கிள் பண்ணியிருக்காரு. அந்த டேக்கில் வந்து தப்பிச்சிருக்காரு மனோஜ் பட்டாணி. சூப்பராக வெளியே போயிருக்காருங்க. களத்தில் வந்து மூன்று வீரர்கள் இருக்காங்க. பிரிஸ்ட் யூனிவர்சிட்டி முப்பத்தி ரெண்டு முப்பத்தைந்து புள்ளிகள். அடா அடா மனோஜ் பட்டாணி போட்டுட்டாங்களே. கடைசி ஒரு நிமிட ஆட்டம். புள்ளி வந்து ரொம்ப டஃப்பாக போட்டுருக்கு, ரொம்ப குரூஷலாக போட்டுருக்கு மேட்ச்சு. பயங்கர டைட்டாக போய் கொண்டிருக்கக்கூடிய போட்டி. கடைசி raid bonus plus two point. முப்பத்தி ஏழு புள்ளிகள் வேல்ஸ் யூனிவர்சிட்டி. முப்பத்தி கடைசி ரைடுங்க முப்பத்தி அஞ்சு முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு புள்ளிகள் வேல்ஸ் யூனிவர்சிட்டி இருக்காங்க. முப்பத்தஞ்சு புள்ளிகள் பிரிஸ்ட் யூனிவர்சிட்டி இருக்காங்க. கடைசி ரைடு சுத சதீஷ் கண்ணன் போயிருக்காரு. மேட்ச் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியலையே. ஆ அடா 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 டேக்கிள் நடந்திருக்குங்க. ஒரு அற்புதமான டேக்கிள் நடந்திருக்கு. சதீஷ் கண்ணன் வந்து மாட்டிருக்காரு. மேட்ச் வந்து தற்பொழுது டை பிரேக் ஆயிருக்கு. One plus two three point. இவங்க மூணு புள்ளி, இங்கே மூணு புள்ளி கொடுத்தா முப்பத்தெட்டு முப்பத்தெட்டு என்கிற போ கணக்கில் வந்து மேட்ச் டை பிரேக் ஆகுது. வெற்றி பெற வேண்டிய மேட்சை டை பிரேக் ஆக்கியிருக்காங்க. வாழ்த்துக்கள் இரு அணிகளுக்கும் வாழ்த்துக்கள். சிறப்பாக விளையாடிருக்காங்க. தொடர்ந்து நம்ம சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். கபடி குறித்த தகவலை வந்து அப்டேட் வந்து நம்ம பண்ணிகிட்டே இருப்போம். வாழ்த்துக்கள். முப்பத்தெட்டு முப்பத்தெட்டு.